அடிக்கிற வெயிலுக்கு ஏசியே போடாமல் நம்ம வீட்டை நல்லா குளு குளுன்னு மாற்றணுமா? அப்போ நான் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஐடியாக்கள் உங்களோட காசை மிச்சம் பண்ணி தரும், உங்களோட கஷ்டமான வேலையை ரொம்ப சுலபமாக முடிக்கிறதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். அது என்னென்னு தெரிஞ்சுக்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் முதல் டிப் சொல்கிறேன். நம்ம எல்லாருமே இந்த மாதிரி தங்க நகைகள் பயன்படுத்துவோம். இந்த மாதிரி நெக்லஸ் ஆரமெல்லாம் ஹூக் டைப்பில் இருக்கும். இது பயன்படுத்தும் போது இதோட இந்த ஹூக் பகுதி சில நேரம் நம்ம தலை முடியில மாட்டி அந்த ஹூக் இந்த மாதிரி லூஸ் ஆகிடும். இதனால இந்த கொக்கி கலண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரம் இந்த கொக்கி தேய்மானம் அடைஞ்சாலும் நமக்கு லூஸ் ஆகி அடிக்கடி கலண்டு வரும். இந்த மாதிரி நீங்கள் மாட்டி விட்டீங்கன்னா இந்த ஹூக்கு கலண்டு வரவே வராது. எப்பயும் அந்த ஹூக்கை மாட்டுற பகுதி அந்த கடைசி இல்லை ரிங்கில் போடாமல் அதுக்கு முந்தின ரிங்கு இல்லை அதுக்கு அடுத்த ரிங்கில் போட்டுக்கோங்க. அடுத்தது இப்போ நான் இந்த ஹூக்கை லாக் போட்டுட்டேன். போட்டதுக்கப்புறம் நம்ம காதுக்கு போடக்கூடிய இந்த கம்மலோட அந்த பிளாஸ்டிக் திருகு இருக்கும் பாருங்கள், அதை எடுத்துக்கோங்க. அதை இந்த இடத்துல கரெக்டாக அந்த ஹூக்குக்கு பின்னாடி இருக்கிற பகுதியில் மாட்டிடுங்க. நீங்கள் ஹூக்கு போட்டுட்டு இந்த மாதிரி அந்த ஹூக்கோட கம்பியில் இதை மாட்டி விட்டீங்கன்னா அந்த மாட்டுற ரிங்கு வெளியில் வரவே வராதுங்க. நம்ம அந்த கம்மலோட திருகை கலட்டினால் மட்டும்தான் அதை கலட்ட முடியும். நான் க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன், நீங்களே பாருங்கள் எந்த அளவு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தும் போது தங்க நகைகள் மிஸ் ஆகாது. குழந்தைங்களுக்கு போட்டு விட்றீங்கனாலும் நெக்லஸோட ஹூக் அடிக்கடி கலண்டு வருதுனாலும் இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியா. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லைனாலும் இல்லை நம்ம வீட்டில் சப்பாத்தி செய்ய முடியலனாலும் முதல்ல நம்ம ப்ரிஃபர் பண்ணுறது கோதுமை தோசை தாங்க. இந்த கோதுமை தோசை ஒரு சிலருக்கு பிடிக்காது, குறிப்பாக குழந்தைங்களுக்கு. அப்படிப்பட்ட இந்த கோதுமை தோசையை குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் விரும்பி சாப்பிட்றதுக்கு இந்த சின்ன விஷயத்த செஞ்சுக்கோங்க. இப்போ நான் கோதுமை மாவு எடுத்து வச்சுட்டேன். இந்த பக்கம் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க ரெண்டு கப் மாவுக்கு ஒரே ஒரு தக்காளி, மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது கூட ரெண்டு பல் பூண்டு கூட சேர்த்துக்கோங்க, நான் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்த இந்த விழுது கூட நம்ம வீட்டில் இருக்கிற கட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. இந்த தயிரில் ரொம்ப புளிப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. புளிப்பு இல்லாத தயிர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா நைஸாக அரைச்சிடுங்க. இப்போ இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா இந்த கரைசலில் தான் நம்ம மாவு மிக்ஸ் பண்ணுவோம். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண இந்த கோதுமை மாவு கூட இந்த கரைசலையும் கலக்கும்போது இதோட டேஸ்ட்டு இந்த மாவுக்கு நல்ல ஒரு ருசியை கொடுக்கும். நம்ம வெறுமனே கோதுமை தோசை ஊற்றும் போது அந்த அளவு சுவையாக இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். அது மட்டும் இல்லை, நம்ம தக்காளி வரமிளகாயெல்லாம் போட்டிருக்கிறதுனால இதில் ஒரு கார சுவையும் இருக்குங்க. இதனால தோசை சாப்பிடும்போது வெறுமனை சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் தோசை ஊற்றிட்டு குழந்தைங்களுக்கு தேங்காய் சட்னி கொடுத்து பாருங்கள், வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க.
கோதுமை தோசை பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு முறை இது போல் கோதுமை தோசை செஞ்சு பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயும் காய்கறி கட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சாப்பர் யூஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி சாப்பரில் பிளேடு சீக்கிரமாகவே அதோட ஷார்ப்னஸை இழந்துடுங்க. இதுக்கு காரணம் நம்ம அடிக்கடி இதை வாஷ் பண்ணும்போது இதோட ஷார்ப்னஸ் போய் ஒரு மாதிரி மொக்கையாக போயிடும். இதை நம்ம ஷார்ப் பண்ணுறதுக்கு, இது நல்லா கூர்மையாக்குறதுக்கு இதை மட்டும் செய்யும்போது நல்லாவே இது ஷார்ப்பன் ஆகிடும். இதை ஷார்ப் பண்ணுறதுக்காக நல்லா கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு தான் போடணும், தூள் உப்பு போடாதீங்க. இந்த கல் உப்பு கூடவே நம்ம முட்டையெல்லாம் வேக வச்சதுக்கப்புறம் இல்லை முட்டை ஆஃப் பாயில் போட்டதுக்கப்புறம் அந்த ஓடை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அந்த முட்டை ஓடுகளை இது கூட போட்டுக்கோங்க. இந்த முட்டை ஓடுகள், கல் உப்பு இது ரெண்டுமே நல்லாவே இந்த பிளேடை ஷார்ப் பண்ணி கொடுக்கும். இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம காய்கறிலாம் கட் பண்ணுறதுக்கு எப்படி அதை இழுப்போமோ அது மாதிரி நல்லா ஒரு பத்துலேருந்து ஒரு ஃபிஃப்டி டைம்ஸ் வரைக்கும் இழுத்து இழுத்து விடுங்க. இது போல் செய்யும்போது இந்த பிளேடு நல்லாவே ஷார்ப்பன் ஆகிடும். இந்த முட்டை, இந்த கல்லுப்பு இது எல்லாமே நல்லா இந்த மாதிரி பிளெண்ட் ஆகி வருங்க. அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை பயன்படுத்துங்க. வாஷ் பண்ண உடனே நல்லா ஒரு சுத்தமான துணியில் பிளேடை தொடச்சிடுங்க. அப்போ தான் அந்த ஈரத்தினால இந்த ஷார்ப்னஸ் போகாமல் இருக்கும். நம்ம வீட்டில் சூடான டீ, காஃபி, பாலெல்லாம் குடிக்கிறதுக்கு ஃப்ளாஸ்க் யூஸ் பண்ணுவோம். அப்படி இருக்கிற இந்த ஃப்ளாஸ்கில் சூடு சில நேரம் ரொம்ப நேரம் நிற்காது. இதனால் நம்ம ஊற்றி வைக்கிற டீயோ காஃபியோ டக்குன்னு ஆறி போயிடும். அப்படி ஆறாமல் இருக்கிறதுக்கு எப்பயும் இந்த ஃப்ளாஸ்கில் முழுக்க முழுக்க நிரம்பி வழிகிற மாதிரி டீயோ காஃபியோ ஊற்றக்கூடாதுங்க. இதில் முக்கால் பாகம் வரைக்கும் தான் நீங்கள் டீ காஃபி ஊற்றணும். அப்போ தான் இதோட சூடு ரொம்ப நேரத்துக்கு மெயின்டைன் ஆகும். நான் இப்போ ஊற்றிருக்கிற மாதிரி இந்த ஃப்ளாஸ்கோட முக்கால் பாகம், அதாவது ஒரு ரெண்டு இன்ச் தள்ளி நீங்கள் இதை ஊற்றி வச்சுக்கோங்க. அதனால தான் நான் கொஞ்சம் பெரிய ஃப்ளாஸ்கில் ஊற்றி காமிச்சிருக்கேன். இது போல் நீங்கள் செய்யும்போது அந்த சூடு ரொம்ப நேரத்துக்கு அப்படியே இருக்குங்க. இதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ட்ரை பண்ணியும் பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான carrybag யூஸ் பண்ணி நம்ம வீட்டை எப்படி குளுமையாக ஆக்கலான்னு பார்க்கலாங்க. இப்போ veiyilkaalam ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லார் வீட்லேயும் பகல் நேரத்தில் கூட ஏசி போட ஆரம்பிச்சிட்டோம். அது போல் நம்ம ஏசி போடும்போது நமக்கு currentbill அதிகரிக்குங்க. சில பேர் வீடுகளில் ஏசியே இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்டவங்களும் உங்கள் வீட்டை குளுமையாக்குறதுக்கு இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுங்கள். சில பேர் வீடுகளில் ஒரு ரூமில் தான் ஏசி இருக்கும், இன்னொரு ரூமில் இருக்கிற இடத்துல ஏசி இருக்காது. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த கவர் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். நீங்கள் டிவி பார்க்கும்போது இல்லை ஹாலில் சோஃபாவில் உட்காரும்போதுன்னு எந்த இடத்துலனாலும் இதை நீங்கள் கொண்டு போய் வச்சு நல்லா அந்த இடத்த சில்லுன்னு ஆக்கலாம். இதை செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய சைஸில் இருக்கிற ஐஸ் கட்டிகளை இந்த தண்ணியில் போட்டுருங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டான பெரிய பெரிய பிளாஸ்டிக் டப்பாலாம் இருந்ததுன்னா அதில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி ஐஸ் கட்டியாக ஃபார்ம் பண்ணி இந்த மாதிரி பயன்படுத்துங்க. இப்போ நான் இந்த தண்ணியில் போட்டிருக்க ஐஸ் எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி இந்த தண்ணி சில்லுன்னு ஆனதுக்கப்புறம் நல்லா தடிமனாக இருக்கிற டவலோ அப்படி இல்லைன்னா பெட்ஷீட்டையோ இந்த சில் தண்ணியில் முக்கி எடுத்துக்கோங்க. நல்லா சில்லுன்னு இருக்க இந்த தண்ணி இருக்கிற இந்த துண்டை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த ஈரமான துணியை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். நம்ம வீட்டில் எந்த இடத்துல குளுமையாக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல நம்ம ஏற்கனவே வச்சுருக்கிற அந்த carrybag கவரை விரித்து போட்டுக்கோங்க. நான் இப்போ கொஞ்சம் மீடியம் சைஸில் கவர் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய சைஸில் carrybag கவர்லாம் இருந்ததுன்னா இன்னுமே பெஸ்ட்டாக இருக்குங்க. அந்த கவருக்குள்ளே போகிற மாதிரி இந்த துண்டை மடிச்சுட்டு, அதாவது அந்த ஈர துண்டை மடித்து இதில் போட்டுருங்க. இதை நீங்கள் கரெக்டாக ஃபேன் காற்றுக்கு நேராக கீழே வைக்கணுங்க. அப்போ தான் அந்த ஃபேன் காற்று இந்த ஈர துணியில் பட்டு நம்ம வீட்டை நல்லா குளுமையாக்கும். அடியில் carrybag போட்டிருக்கிறதுனால அந்த துணியிலேருந்து வரக்கூடிய ஈரம் அவ்வளோ சீக்கிரம் ட்ரை ஆகாது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஈர துணி போட்டிருக்கிறதுனால நம்ம தரையிலையும் தண்ணி படாமல் இருக்கும். இந்த carrybag கவரை நீங்கள் எங்கேனாலும் இழுத்துட்டு போய் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஃபேன் போட்டு விட்டுருக்கேன். இதுக்கு பக்கத்தில் நம்ம உட்காரும்போது இல்லை படுத்து தூங்கும்போது ஏசியில் இருக்கிற எஃபெக்டை கிடைக்குங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் காலத்துக்கு கண்டிப்பாக தேவைப்படும். உங்கள் வீட்டில் ஒரு ஏசி தான் இருக்குது, இன்னொரு ரூமில் ஏசி இல்லைன்னா அந்த இடத்துல தூங்குறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஏசியே இல்லைனாலும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பகல் நேரத்தில் ஏசி போட முடியாத டைமில் கூட நீங்கள் இதை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்கள் வீடு நல்லா குளுமையாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்குதுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு காலியான பெருங்காயத்தூள் டப்பா எடுத்திருக்கேன். இந்த டப்பாவில் பெருங்காயத்தூள் காலியான உடனே இதை வாஷ் பண்ணிடாதீங்க. வாஷ் பண்ணாமலேயே இதுக்குள்ளே நல்லா இது ஃபுல் ஆகுற வரைக்கும் கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. இதுக்கும் நீங்கள் கல்லுப்பு மட்டும்தான் யூஸ் பண்ணணும், தூள் உப்பு பயன்படுத்தக்கூடாது. இப்போ நான் கல்லுப்பை இந்த டப்பா ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டேன். அடுத்து நம்ம வீட்டில் கிராம்பு வச்சுருப்போம். இதில் கிராம்பு ஒரு பத்து பன்னெண்டு போல் இதுக்கு மேலே வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது இதிலிருந்து நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். பொதுவாக இதை நம்ம பூச்சிகள் வராமல் தவிர்க்கிறதுக்கு பயன்படுத்துவோம். அது போல தான் நம்ம வீட்டில் இருக்கிற இது போல் டப்பாவில் கொட்டி வைக்கிற அரிசியாக இருக்கலாம், மூட்டையில் இருக்க அரிசியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அதுக்குள்ளே இதை வைக்கும்போது அரிசியில் வண்டு புழு பூச்சி வராமல் பார்த்துக்கும். இதோட வாடைக்கு எந்த விதமான பூச்சியும் இந்த அரிசியில் வராது. இன்றைக்கி நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.